கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக பொய் சொல்லலாம். நம்மளாம் சட்டெல்லாம் போட்டுனுக்கிறோமா இல்லையா? பொய்யா மெய்யா இது? சட்டை பொய். சட்டைக்குள்ளே இருக்குது. சட்டை எதுக்கு போட்டான்? ட்ரெஸ்ஸெல்லாம் எதுக்கு போட்டான்? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு. தனியாலாம் நீங்கள் பொய்யெல்லாம் சொல்லுவானா? நீங்கள் மூஞ்ச கழுவி பவுடர் எதுக்கு பூசுனீங்க? நீங்கள் பார்த்துங்கிறீங்க. யாருன்னா என் மூஞ்ச நான் பார்த்துனேங்கிறேங்க, அதுக்கு தான் நான் பல்லு வளர்க்குனேன் மூஞ்ச கழுவுனேன்னு சொல்லுவீங்க. பல்லு கூட வளர்க்குறதுக்கு பல்லு சுத்தமாகணும்னு வளர்க்குனீங்க. இது மாதிரி பட்டை நாமெல்லாம் எதுக்கு வச்சான்? பூரா பையனை ஏமாத்துறதுக்கா, சந்தோஷப்படுத்துறதுக்கா? ஏதோ ஒன்று. இப்போ அடுத்தவங்களுக்காக என்ன செய்யலாம்? அடுத்தவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக பொய் சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது உங்களை சந்தோஷப்படுத்துதா? அல்டிமேட்டாக என்ன இருக்கணும் உங்களுக்கு? யார் யாருக்கோ பொய்யெல்லாம் சொன்னீங்களே, அதனால் நீங்கள் சந்தோஷமாயிட்டீங்களா? கணவனுக்காக, மனைவிக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக, மாமாக்காக, மச்சானுக்காகலாம் பொய்யெல்லாம் சொன்னீங்க, நல்லா இருந்தீங்களே, சந்தோஷமாயிட்டீங்களா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? முதல்ல நீங்கள் யாரை சந்தோஷப்படுத்தணும்? நம்மளை தானே. அவங்கவுங்கள அவங்கவுங்க சந்தோஷப்படுத்தணும், அப்படி தானே? நிறைய பேர் என்னை தப்பாக நினச்சிக்கிறாங்க, மற்றவங்களுக்காக உதவுறதுக்காக வந்து சத்சங்கம் நடத்துகிறாரு, மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு சத்சங்கம். சத்தியமாக கிடையாது. வந்து உட்காந்து நான் சந்தோஷமாக இருக்கணும், புரியுதுங்களா? நான் சந்தோஷமாக இருக்கணும், அதனால் நீங்கள் எப்படி இருக்கணும்? நான் அழுதுகிறது உங்களை சந்தோஷப்படுத்தலாம் நினைக்க மாட்டேன். நான் சந்தோஷமாக இருக்கணும். அழுவேன், நீங்கள் வலிக்குது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வாழ மாட்டேன்றீங்களேன்ட்டு. இப்போ சொல்லுங்கள், அடுத்தவங்களுக்காக என்ன பண்ணலாம்? என்ன வேணால் செய்யலாம். செஞ்சூற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. அதுவும் சரளாக்கா ரொம்ப மோசமானவங்க. அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தணுன்னா செருப்பாக மாட்டுவாங்க, உட்கார வச்சு டியூஷன்லாம் நடத்துவாங்க. நான் தனியாக ஒரு 40 டேஸ் கோர்ஸ் நடத்துகிறேன்னா அவங்க தனியாக ஒரு டைம் போட்டு அவங்க ஒரு 4-5 பேர் கூப்பிட்டு வச்சு வாங்கோ நடத்துறீங்களா இல்லையா? நடத்தலையா? கோர்ஸ் நடத்துறியா? அப்போ அங்கே சொல்லி கொடுத்ததெல்லாம் சும்மாவா? மறந்துச்சு.
பிரித்தியார சந்தோஷப்படுத்துறது தப்பு இல்லை, ஆனால் யார் துக்கப்படக்கூடாது? நீங்கள் துக்கப்பட்டெல்லாம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கெல்லாம் நீங்கள் பிறக்கல, சரியா? எப்படி இருந்தாலும் கடைசியாக உங்களை போனோம் அப்படின்னு சொல்லி தூக்கி போய் சுடுகாட்டில் போட்டுருவாங்க. இவ்வளோ பேசுகிற என்ன விட்டுருவீங்களா? ஐயோ ரொம்ப பேசிக்கிறார், மாலெல்லாம் போட்டு இருந்தார், மரியாதையான மனுஷன், அப்படியே இருக்கட்டும், சேர்லேயே உட்காந்துக்கிட்டோம், வாரம் வாரம் வந்து பார்த்துங்களான்னு விடுவீங்க. இங்கேருந்து புழு நெளிஞ்சு வெளியே வரும், நாற்றடிக்கும், ஜன்னலெல்லாம் திறந்து விடுவீங்க, அப்படி தானே? இல்லை ஸ்பெஷலாக எதனா இதுதான் நேற்று வந்து மேலே ஊற்றுவீங்க. பொண்டாட்டி புள்ளையெல்லாம் சொல்லுவாங்க, என்னங்கிறீங்களாம் பைத்தியமா, நாங்கள் வாழ தேவையில்லையா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க உங்களை. புரியுதாண்ணா சார்ன்ட்டு? இப்போ யார் சந்தோஷப்பட வாழ்ந்துருக்கணும்? நான் யார் குற்றம் அது? உண்மையிலேயே உனக்கு புரிஞ்சிச்சுன்னு சொன்னால் முதல்ல சந்தோஷப்படுத்த வேண்டியது யாரை? இப்போ பித்தியார நீ சந்தோஷப்படுத்த எதுக்கே? புரியுதா? சிக்கிலிக்கா முச்சா போடா பண்ணின்னு பண்ணு, எதுக்கு சிக்கிலிக்கா முட்டின? புரியுதா? யாரையும் நீங்கள் எதுக்கு சந்தோஷப்படுத்தினா? உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தானே. அதனால் பொய்யானா சொல்லுங்கள், மெய்யானா சொல்லுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணலாம் நீங்கள்? சரி, அந்த விதத்தில் தான் சொல்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் காலில் வந்து ஒழி, இல்லைன்னா விழாத. உனக்கு சந்தோஷமாக இருந்தால் மாலை போட்டு, இல்லைன்னா என்ன பண்ணாத. சந்தோஷமாக இருந்தால் வீடியோ பாரு, இல்லைன்னா பார்க்காத. என் வீடியோ கூட பார்க்காதன்ற நான். ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்குது தான் பேசுகிறேன். கேட்டு நீயும் சந்தோஷமாக ஆயிடலாம். அதில் வந்து 100% நான் கேரண்டி. கேட்டால் மட்டும் சந்தோஷமாயிடுமான்னா, கேட்டு உனக்கு புரியலன்னா திரும்ப வந்து கேட்கலாம். இங்கே பேசுறதுக்கெல்லாம் நான் சாட்சி. இந்த வீடியோவில் இந்த டைமில் இத்தனை மணிக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிறீங்க. இப்போ ஒருத்தர் வந்தார், சிவன் வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வந்தார், இத்தனை மணிக்கு இந்த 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 செகண்டுக்கு என்ன தான் நீங்கள் பேசிக்கிறீங்க. நான் அவர் எதிரே சொன்னேன், இது தப்பாக நான் எடுத்துருவான்னு கேட்டேன். இல்லை இல்லை பரவாயில்ல பேசிட்டீங்க இருக்கட்டும்ன்ட்டார். யாரெல்லாம் நான் சொல்ல வரல, சிவன் வீடியோவில் தப்பு கிடையாது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் பித்தியாருக்காக வாய்மை என்பது யாதெனில் யாதொன்றும் வலிக்காதுன்னா என்ன வேணால் சொல்லுங்களாம். இப்போ குளிச்சியான்னா நெத்தி பார்த்தே தெரியலையா? குளிக்காமல் யாருன்னா சந்தனம் வைப்பாங்களா? கேட்கலாமா கேட்கக்கூடாது? அவன் பேஜாராகிடுவான், நம்ம ஏன் கேட்டோன்ட்டு. ஆக்சுவலாக சந்தனம் போட்டு திருநூறுலாம் எதுக்கு நினைக்கிறீங்க?
குளிச்ச மாதிரி காமிக்கிறதுக்கா?
குளித்த மாதிரி காமிக்கிறது. பட்டிட்டிங்கிறீங்களா எதுக்கு? நம்ம மூஞ்சி அவ்வளோ நல்லா இல்லை, இந்த பவுடர்லாம் பூசினா தான் என்ன ஆகுது? நம்ம மேலே நமக்கு நல்ல நம்பிக்கை இருந்தால் என்ன பண்ணுவோம்? சென்ட் அடிப்போமா? நம்ம நாற்றை எங்கன்னா பிடிக்காமல் போயிட்டு கூடாதுன்ற பயம்தான். அப்படி தானே? அப்படி தானே? உதர அசிங்கமாகுது, சாயம் பூசிக்கணும், என்ன சொல்கிறது, தலை சரியா இல்லை, டை அடிக்கணும், எதுவும் சரி கிடையாது நம்மக்கிட்ட. எதுக்கு இதெல்லாம் பண்ணா? ஆனால் யாரும் இழக்கக்கூடாது.
யாருக்கு வேணால் நீங்கள் உதவியாக இருங்க, போய் சொல்லுங்கள். என்ன வேணால் கருமத்தை பண்ணுங்க, திருடுங்க, போய் சொல்லுங்க. இந்த சாமியார்கிட்ட இதுதான் பிரச்சனையே. அந்த ஒரு சாமியார் ஒருத்தன் போயிருந்துக்கிறாரு, எல்லாத்தையும் அவுத்து போட்டு சட்டி மட்டும் வச்சுக்கிறான். கோமணம் தேவைப்படல, ஆனால் அவனுக்கு சட்டி தேவை வந்திருக்கு. நான் கூப்பிட்டு அவனை என்ன பண்ணியிருப்பேன்னா, ஏன்டா முதல்ல சட்டி வச்சுக்கிற, குடுடா, எவனை போடுறோம் சோறு போடுறோம் தட்டில் போட மாட்டான், இடையில போட மாட்டான், தொண்டையில் போட மாட்டானா, சட்டி வச்சு திஞ்சிங்கிறியன்னா அவருக்கு ஒரு பேர் மேலே அக்கறை, சட்டி சோறு சாமியார்னு எல்லாம் சொல்லணும். நாராயண guru அவர் பேர். அவருக்கு அடைமொழி வந்து இந்த ரவுடிங்களுக்கு கேடிங்களுக்கெல்லாம் ஒரு அடைமொழி இருக்கும்ல, இந்த மாதிரி சாமியார் பசங்களுக்கு ஒரு அடைமொழி இருக்கும் எப்பவுமே. அவருக்கு யாரோ ஒருத்தர் பரிசு கொடுத்துட்டுருக்குறாங்க தங்கத்தில், வைரம் அதை முத்து போலம்லாம் வச்சு. அந்த சட்டியை திருடுறதுக்கு திருடன் பின்னாடி வரான், தூக்கி வச்சுட்டு வச்சிட்டான். அந்த ஆள் திருடன் பேஜாராயிட்டானடா, அவன் தூக்கி போட்டானே என்ன. ஏன்டா நான் தூங்கும்போது தூக்கத்தை விட சட்டி பெருசு இல்லைன்னாரு அந்த ஆள். எனக்கு ஞானம் உண்டானா, உன்ன மாதிரியால் தானே ஞானம் உண்டு. அப்போ நான் போய் திருடினா என்ன பண்ணுறது? யாருக்கு திருடுறேன்னு கேட்டு திருடு. திருடுற பொருளை கொண்டு யாரை சந்தோஷப்படுத்துறியோ அவங்க உன்னை மதிக்கிறாங்களான்னு பாரு. உன் செயல் திருப்தியாரை மதிக்கிற மாதிரி இருக்குதான்னு பாரு. ஸோ அப்போ போய் சொல்லு, வஞ்சகம் பண்ணு, திருடு, என்னவோ பண்ணு, ஆனால் அவங்கள திருப்தி பற்றிட்டியா? கடைசி என்ன சொல்லுவாங்க? அவ்வளோ உழைச்சி சம்பாரித்து குத்துன்னு வந்திருப்பான், கடைசியாக திருடி எடுத்து வந்து குத்துன்றுவான். என்னை இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருந்த, திருட்டு பணத்திலேயே என்ன வாழ வச்சேன்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவ நீ? கடைசியாக என்ன சொல்லிடுவாங்க? இவ்வளோ முள்ள மாதிரி தானே பண்ணி தான் நீ எடுத்துன்னு வந்தியா சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இந்த போலீஸ் வந்து என்னை பிடிச்சிட்டு இது சிறு சிற்றம்பலம் கேஸ்க்கு வந்து பக்கத்தில் ஊரில் சுற்றிக்கிறவங்களாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஓ, இப்படியெல்லாம் அசிங்கமாக பேசிதான் சம்பாதிக்கிறானா இருந்தாலும் நாங்கள். புரியுதா என்ன சொல்லிட்டு? நம்ம என்ஜாய் பண்ணிட்டேன். அதனால் என்ன செய்யக்கூடாது? நீங்கள் எந்த காரணத்தை கொண்டா யாரை அவமதிச்சிடக்கூடாது. நீங்கள் எந்த தில்லாலங்கடி வேலைனா பண்ணுங்க, உங்களுக்கு வலிக்கக்கூடாது. இதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லக்கூடாது. இந்த பொறுக்கிக்கா, இந்த புறம்போக்குக்கா, ஒரு நாள் என்னை எதிர்த்து நிற்க போகிற ஒரு நாய்க்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் யாரை சொல்லக்கூடாது. உன்னை பார்த்து நீயே கேவலமாக ஒரு நாள் சொல்லுவ பார், அந்த சூழ்நிலை உனக்கு வரக்கூடாது. கவனமாக இரு. கடைசி என்ன சூழ்நிலை வந்து நிற்கும் உனக்கு? அதுக்காக நான் பிள்ளைய பெற்ற என்னை சாவடிக்கிறதுக்குன்னு கேட்டேன்னா, அப்போ பெற்றது போந்து வந்தெல்லாம் என்ன கதையில் வந்து முக்கிய முடிஞ்சுதே. பார்த்து கவனமாக இருக்கும். மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆத்துமாவை, உன் ஆத்துமாவை, உன் மனசை ரொம்ப கவனமாக இரு. இந்த உலகம் ரொம்ப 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 வக்கர புத்தியோட சுற்றி நிற்குது. நீ அவங்ககிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிப்பார், எப்படி பார்க்குறான்னு பாரு உன்னை. நீ தான் உலகத்திலே இழிச்ச வாயின்னு அவனை ஒட்டி வச்ச மாதிரி நினச்சி நிற்பான். நல்லா ஏமாற்றிட்டு என்ன சொல்லுவான் லாஸ்ட்டில், புரியுதா? அந்த மாதிரிலாம் அப்படியே இறக்க குணம், நல்லவோ தயால சிந்தனை, உனக்காக நான் போய் சொன்னேன்னா லாஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்க உன்னை? என்னென்ன பண்ணியே எப்படி ஆன நீ பாத்தியா?
ஆல்மா என்ன மாதிரி மேலேருந்து ஒருத்தன் அவனை பார்த்தோன்னா சீனுவான். கவனமாக இருங்க. கேள்வி சூப்பர் தான், ஆனால் நம்ம சட்டை எதுக்கு தான் போட்டுனுக்கிறான்? பித்தியாரை சந்தோஷப்படுறதுக்கு தான். இல்லைன்னா அந்த லுங்கி கட்டின்னு வந்திருக்கலாம் தானே, ஜெட்டி போடாமல் சட்டை போடாமல் அந்த தொப்பையை காமிச்சுன்னு வந்து உட்காந்து வந்துருக்கலாம். எது கம்ஃபர்டபுளாக இருந்தது? லுங்கி தானே சொல்லலாம், எல்லாம் லுங்கி தானே கம்ஃபர்டபுளாக இருந்தது, நைட்டி தானே கம்ஃபர்டபுளாக இருக்குது. எதுக்கு புடவை கட்டி அவ்வளோ மச்சி குத்தி இது பண்ணி இன்னது அவ்வளோ கஷ்டம். ஆளாளுக்கு ஒரு நைட்டி போட்டுன்னு வந்து உட்காந்துருக்கலாம், மூக்கு சிந்தி துவச்சிருந்துருக்கலாம், தாராளமாக சாஞ்சின்னு பார்த்துருக்கலாம். எல்லாம் என்ன தான் புரிஞ்சிட்ருக்கோம். புரிஞ்சிச்சா?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.